ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பக்தர்கள் சாமி தரிசனம். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முன்னிட்டு சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், திருநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அலமோதியது. திருவள்ளூர் மாவட்டம் அல்லாது சென்னை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமானோர் இங்கு சாமி தரிசனம் செய்ய வந்தனர். பொது தரிசனம் ரூபாய் நூறு, கட்டண தரிசனம் என அனைத்து வரிசைகளும் பக்தர்கள் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்பட்டது. கோவிலுக்கு வெளியே நீண்ட வரிசையில் வந்து காத்திருப்பு மண்டபம் வழியே கோவிலுக்குள் வந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். புதிய வீடு கட்ட வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், அரசியல், ரியல் எஸ்டேட், தொழில் என பல்வேறு வேண்டுதல் நிறைவேறுவதற்காக ஆலயத்தின் பின்புறம் உள்ள வேப்பமரத்தடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தும் செங்கற்களை அடுக்கி வைத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி செல்கின்றனர்.
Yeah.